ஒரு காலத்தில் ஓட்டு போடக்கூட உரிமை மறுக்கப்பட்ட பெண்கள் இன்று நம்மை ஆளப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக உருவெடுத்திருக்கிறார்கள். இன்று தமிழகத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். அதனால்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பெண் வாக்காளர்களை கவர்வதையே தேர்தல் பிரச்சார யுக்தியாக வைத்திருக்கின்றன. அது பலனளிக்கவும் செய்கிறது. மாநில அரசியல் மட்டுமின்றி தற்போது தேசிய அரசியலிலும் அதை பல்வேறு கட்சிகளும் கடைபிடிக்க தொடங்கியிருக்கின்றன. அதற்கு முழு முதற் காரணமே தமிழ்நாட்டை அதிக காலம் ஆண்ட அதிமுக தான். பெண்கள் முன்னேற்றத்திற்காக அதிமுக கொடுத்த திட்டங்கள் ஏராளம். அதனால்தான் இங்கு தேசிய கட்சிகளே ஆனாலும் மாநில கட்சிகளை நம்பியே இருக்கின்றன. சரி, விஷயத்திற்கு வருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பெண்களுக்கு அந்த திட்டம் இந்த திட்டம் என்று வாய் சவடால் விட்டு வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக இன்று அதே பெண்களின் வயிற்றெரிச்சலை வாங்கி கட்டிக் கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி முதல் புரட்சி தமிழர் வரை பெண்களின் நலனில் அக்கறை கொண்டிருந்ததாலேயே இன்றும் என்றும் பெண்கள் மத்தியில் அதிமுகவிற்கென்று எப்போதும் ஒரு நல்ல அபிப்பிராயமும் அன்பும் நிறைந்திருக்கிறது. தாலிக்கு தங்கம் முதல் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், ஃபேன், மானிய விலையில் ஸ்கூட்டி, விலையில்லா ஆடு மாடு கோழி என்று சமூக புரட்சியையும், உள்ளாட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்ற உரிமை புரட்சியையும் கொடுத்த கட்சி அதிமுக தான். அதனால்தான் எப்போதும் பெண்களின் ஆதரவு அதிமுகவிற்கே பெருமளவு இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று ஏமாற்றி தகுதி நிர்ணயம் செய்ததோடு ஓசி பஸ் என்று கேவலப்படுத்துவது, மேயரை காரில் தொங்க விடுவது என்று பெண்களை கிள்ளுக்கீரையாக பார்க்கும் திமுகவிடம் பெண்களின் வளர்ச்சியை எதிர்பார்ப்பது நியாயமில்லைதானே? இதையெல்லாம் திமுகவிற்கு நிர்வாகம் செய்ய திறமையில்லை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டை பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாற்றிய பெருமை கூட திமுகவையே சாரும். அந்த அளவிற்கு திரும்பிய பக்கமெல்லாம் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள், பள்ளிகளிலெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல். இப்படி திமுக ஆட்சியில் பெண்கள் வாழக்கூட தகுதியற்ற மாநிலம் போல் தமிழ்நாட்டை மாற்றி வைத்ததுதான் திமுக பெண்களுக்கு கொடுக்கும் மகளிர் தின பரிசு. மகளிர் தின விழாவில் பெண்களின் உரிமை பேசும் நேரத்தில் கிருஷ்ணகிரியில் எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை என்பன போன்ற நிகழ்வுகள் இந்த சமூகத்தில் சொல்ல வரும் செய்தி என்ன? திராவிட மாடல் ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு பேசப்படும் நாளில் பாதுகாப்பற்றதாக இருக்கும் சமூகம் மாற்றமடையப் போவது எப்போது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்தான் அதற்கு விடை சொல்லும். NewsJ செய்திகளுக்காக இணை ஆசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.